வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உருவாகும் கஜலட்சுமி யோகத்தால் இந்த எட்டு ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவடைவதால் வரப்போகின்ற ஆண்டு எப்படி இருக்கப் போகின்றது என்ற எதிர்பார்ப்பு இப்போதே அனைவருக்கும் ஏற்பட தொடங்கிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல்வேறு முக்கிய கிரக பெயர்ச்சியின் காரணமாக அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு சக்தி வாய்ந்த ஜோதிட நிகழ்வு நடைபெறப் போகின்றது. மிதுனத்தில் வியாழன் மற்றும் சுக்கிரன் இணைவதால் கஜலட்சுமி யோகம் உருவாகி உள்ளது. இந்த அரிய கிரக பெயர்ச்சி மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுகின்றது. கஜலட்சுமி யோகம் என்று அழைக்கப்படும் இந்த இணைப்பு மகத்தான செழிப்பு, நிதி ஆதாயங்கள் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையும் அளிக்கின்றது. இந்த கிரக பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் மீதும் இருக்கும். இருப்பினும் சில ராசிக்காரர்கள் மற்றவர்களை விட கூடுதல் பலன்களை அனுபவிக்கப் போகின்றார்கள். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக மேசம். மேச ராசிக்காரர்கள் கஜலட்சுமி யோகத்தால் பொருளாதார வலிமை மற்றும் தொழில் வெற்றியை பெறப்போகின்றார்கள். அவர்களின் தொழில் முயற்சிகள் மற்றும் முதலீடு சாதகமான பலன்கள் அளிக்கும். புதிய தொழில் மற்றும் எதிர்காலத்திற்கான உறுதியான அடித்தளத்தை உருவாக்க இது ஒரு சிறந்த நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்கும். இரண்டாவதாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் குரு பகவான் சுக்கிரன் இணைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்களின் சொந்த ராசியிலேயே நிகழ்வதால் பல நல்ல பலன்களை அனுபவிக்கப் போகின்றார்கள். இந்த கிரக பெயர்ச்சி அதிர்ஷ்டம், நிதி ஆதாயங்கள் மற்றும் தனிப்பட்ட முயற்சியில் வெற்றியை கொண்டு வரும். இந்த பெயர்ச்சியால் அவர்கள் அதிக நம்பிக்கையுடன் இருப்பார்கள் மற்றும் சமூக அங்கீகாரத்தையும் கொடுக்கும் அதிக செல்வத்தையும் பெறுவார்கள். கடகம். கடக ராசிக்காரர்கள் கஜலட்சுமி யோகத்தால் உணர்ச்சி மற்றும் நிதி நிலைத்தன்மையின் காலத்தை அனுபவிக்கலாம். குரு சுக்கிரன் சேர்க்கை உங்கள் தொழில் வாய்ப்புகளை மேம்படுத்தும். மேலும் இந்த காலகட்டத்தில் அவர்களின் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் வளர்ச்சியை கொடுக்கும் ஆண்டாக இருக்கும்.
கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் கஜலட்சுமி யோகத்தால் தங்கள் பொருள் மற்றும் நிதி ஆதாயங்கள் அதிகரிப்பை எதிர்பார்க்கலாம். இந்த கிரக இணைப்பு தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலும் முன்னேற்றத்திற்கான அனைத்து வாய்ப்புகளையும் கொண்டு வருகின்றது. இந்த கிரக இணைப்பால் உங்களின் திறமைகள் மற்றும் முயற்சிகள் அங்கீகரிக்கப்படும். இது பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்ற நிதி நன்மைகளுக்கு வழிவகுக்கும். துலாம். கஜலட்சுமி யோகத்தால் துலாம் ராசிக்காரர்கள் நிதிநிலை மற்றும் தனிப்பட்ட உறவுகள் இரண்டிலும் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை அனுபவிப்பார்கள். கஜலட்சுமி யோகம் அவர்களுக்கு வணிகம் மற்றும் முதலீடுகளுக்கு சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு வரும். இதனால் சமூக அந்தஸ்தில் சாதகமான மாற்றத்தையும் நீங்கள் அனுபவிக்கலாம். தனுசு. வியாழன் சுக்கிரன் கிரக இணைவால் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உணர்வார்கள். அனைத்து துறைகளிலும் வளர்ச்சிக்கான பல வாய்ப்புகள் இருக்கும். மேலும் கூட்டு வணிகம் அவர்களுக்கு பலனளிக்கும். கஜலட்சுமி யோக நிதி வெகுமதிகளை உறுதியளிக்கின்றன. குறிப்பாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியை அடையலாம். மகரம். கஜலட்சுமி யோகத்தால் மகர ராசிக்காரர்கள் நிதி நிலைமைத்தன்மை மற்றும் வளர்ச்சியால் பயனடைவார்கள். இந்த கிரக இணைப்பு முதலீடுகள் மற்றும் வணிக முயற்சிகளுக்கு புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். உங்களின் நீண்டகால இலக்குகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இது மிகவும் சிறப்பான காலமாக இருக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் கஜலட்சுமி யோகத்தால் தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறந்த பலனை அடைவார்கள். இந்த கிரக இணைப்பு அவர்களுக்கு மேம்பட சமூக உறவுகள் மற்றும் நிதி ஆதாயங்கள் அளிக்கப்படுகின்றது. தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே இந்த காலகட்டத்தில் சீரான வளர்ச்சி இருக்கும். இது மகிழ்ச்சி மற்றும் வெற்றிக்கு வழிவகுக்கும். நமது சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.